Hello guys, welcome back to Vanitha's Food World. இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிற ரெசிபி ரொம்ப சிம்பிளான தால் கிச்சடி எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். குறைஞ்சபட்சம் 20 நிமிஷத்தில் இந்த ரெசிபி செய்ய முடியுங்க. ஆஃபீஸ் போகிறவங்க லேட்டாக போகிற சமயத்தில் இந்த மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு போங்க, ரொம்ப அல்டிமேட்டான டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் அரை கப் அளவுக்கு புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 1/4 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். 1/4 கப் வந்து துவரம்பருப்பு, 1/4 கப்புக்கும் கொஞ்சம் குறைவாக பைத்தம்பருப்பு. எல்லா பருப்பையும் வாஷ் பண்ணிவிட்டு 1/4 மணி நேரம் ஊற வச்சு அதை வந்து அரிசியோடு சேர்த்துக்கலாம். குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் சீரகம், 8 பல்லு பூண்டு தோல் நீக்கிட்டு தட்டி சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் 10 நம்பர் சேர்த்துருக்கேன். இதே நீங்கள் வந்து பெரிய வெங்காயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் எடுத்துக்கோங்க. 2 கொத்து கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு 2 தக்காளி மீடியம் சைஸ் எடுத்து பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. தக்காளியும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட வந்து நான் 3 கத்திரிக்காய் சேர்த்துக்கிறேன். கத்திரிக்காயெல்லாம் சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை, இருந்ததுனால நான் கத்திரிக்காய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சாதத்துக்கும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட வந்து 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குழம்பு மிளகாய்த்தூள், அதாவது சாம்பார் பொடியை வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கோம், அதனால உங்கள் காரத்துக்கு தகுந்தாற் போல் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அரிசியில் இருக்க தண்ணி எல்லாத்தையுமே வடிகட்டிட்டு அரிசி இதோடு சேர்த்துக்கோங்க. மொத்தமாக வந்து நான் 6 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா நான் 1 கிளாஸ் வந்து தண்ணி அரிசி எடுத்திருந்தேன். அது கூட வந்து கொஞ்சமாக பருப்பு சேர்த்ததுனால மொத்தமாக 6 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு 6 விசில் போல் விட்டு எடுத்துக்கலாம். இது புழுங்கல் அரிசின்றதுனால நான் 6 விசில் எடுத்திருக்கேன். இதே பச்சை அரிசியாக இருந்தால் 3லேருந்து 4 விசில் விட்டாலே போதும். ப்ரெஷர் நல்லா குறைஞ்சதுக்கப்புறம் இறக்கிட்டு நறுக்குன கொத்தமல்லியை தூவி இறக்குனி சாப்பிட்டிங்கன்னா சூப்பரான சுவையில் தால் கிச்சடி ரெடி ஆயிடுச்சு. குறைஞ்சபட்சம் 20 நிமிஷத்தில் இதை ரெடி பண்ணிட முடியும். இது கூட ஊறுகாய் இல்லை அப்பளம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். நிச்சயமாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.